மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைஞ்சிருக்காது. எப்படி? மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைஞ்சிருக்காது.
மறந்துருக்காது.
விளக்கை கொளுத்தி என்ன செய்வார்கள்? விளக்கு தண்ணீர் மேல் வைத்து மக்கள் என்ன செய்வாங்க? சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அது விளக்கா இருக்கு, எங்களுக்கு வெளிச்சம் கொடுக்குதுன்னு. இப்ப நம்ம மீட்டிங் போடுறோம், எங்கெங்க இருந்தெல்லாம் வர்றாங்க மாற்றுத்திறனாளி, கண்ணு தெரியாம போன் போட்டு ஓடியாடுறாங்க. கூப்பிடாம எத்தனை பேர் வந்தாங்க? நிறைய பேருக்கு நம்ம செய்ய முடியல. நம்மளுக்கு வந்து எவ்வளவு வரத்து வருதோ அவ்வளவு தண்ணீரை தான் திறந்து விட முடியும்.
கேமரா எவ்வளோ இருக்கோ அதுதான் திறந்து.
டேம்ல அதான் ஒரு பாசனத்துக்கு எவ்வளவு திறக்கணுமோ அவ்வளவு திறந்து விட முடியும். அப்புறம் லோக்கல் பாசனத்துக்கு வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சபை மக்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா விசுவாச குடும்பத்துக்கு வேணும்ல. அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு? நீர் வரத்து அதிகமா இருந்தா அதிகமா என்ன செய்யலாம். இப்ப இனி என்ன செஞ்சாரு, ஒருத்தர் திருநெல்வேலிக்கு என்னை கூப்பிட்டுருக்காரு. அண்ணே வாங்கண்ணே, வந்து ஒரு மீட்டிங்கை கொடுங்கண்ணே, ஒரு ஹாலுக்கு 3000 ரூபாய் வாடகை வரும்ண்ணே, பிடிச்சிருவோம்ண்ணே, நான் உங்களுக்கு ஏழை வாழையெல்லாம் கூப்பிட்டு வர்றேனே, இங்க வந்து இந்த மீட்டிங்கை போட்டு நீங்க பேசி ஆகணும்ண்ணே. என்ன செய்யறது? விளக்கு தண்டின் மேல் தூக்கி வைப்பார்கள், சரியா தானே இருக்கு. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்க மாட்டான். மரக்கால் என்ன அளந்து போடுறத வச்சு மூடி வைக்கிறேன். அன்னைக்கு இருக்க சபையில உண்மையான வசனத்தை, வெளிச்சமா இருக்கிற வசனம், உனக்கு உண்டான வேலையில் பிச்சை கூட அப்புறம் சாரம் உனக்கு சுத்தமா இருக்கும். இப்ப என்னை குறை சொல்றவன் உனக்கு உண்டான வேலையில் பிச்சை கொடுத்தாடா நீ வந்து சுத்தமா இருக்க சொல்றா.
எதுவும் செய்யறது கிடையாது.
இப்ப வேதம் சொல்லுது, அன்னைக்கு இருந்த வேதவாரியம் பரிசு என்ன பார்த்து சொல்றாரு, உனக்கு உண்டான வேலையில் பிச்சை கொடு. ஏன்னா நீ பார்க்க வெள்ளையும் சொல்லையுமா வர்ற, ஆனா உன் உள்ளமா எப்படி இருக்கு? கொள்ளையினாலும் அநீதியாலும் நிறைஞ்சு போயிருக்கு, அநீதியா இருக்கு. அதனால என்ன செய்ய, உனக்கு உண்டான வேலையில் பிச்சை கொடு, அப்பொழுது சகலம் உனக்கு சுத்தமாய் இருக்கும்.
சுத்தமாக
ஜாமக்காரன் ஜெபம் ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.
Praise Lord. இந்த காலை வேளைக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அன்பு பிரியமானவர்களே, பால் டிவி கருணாகரனை வந்து நல்ல ஒரு ஏழைகளுக்கு ஒரு திட்டங்களை, ஊனமுற்றோர்களுக்கும் கைவிடப்பட்டதான நபர்களுக்கும் அவர் நன்மைகளை செய்துட்டு இருக்கிறார் இல்லையா? ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் வந்து செய்ய முடியல. அவங்களுக்கெல்லாம் வெக்கமாக இருக்குது, எரியுது. ஆனால் இந்த வீடியோ பார்க்குறதான அன்பு சகோதரனே சகோதரியே, முடிந்த அளவுக்கு நீ ஜீவிக்கிற நாளெல்லாம் உன்னால் மற்றவர்களுக்கு இது ஒரு உதவி நடக்க வேண்டும் என்பது இது சத்தியம். அதை விட்டுட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நல்லதை செய்கிறதே குறை சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. அவனால செய்ய முடியாது, அவனுக்கு செய்கிற அளவுக்கு திராணி இல்லை. அவன் அப்படி செய்கிற அளவு மாதிரி வந்தால் கூட அதை என்ன செய்வாங்க, அவனை வச்சுக்குவானுங்க. ஆனால் எல்லா எதிரிகள் மத்தியிலையும் எல்லா மீடியாக்களையும் பாருங்கள், நம்முடைய பால் டிவி கருணாகரன் மாதிரி ஒரு மனுஷன் என்ன செய்ய முடியாது, உதவி பண்ண முடியாது ஏழை எளிய ஜனங்களுக்கு. நான் பின்னாடி வைக்கிறேன், அத்தனாயிரம் பேத்துக்கு சாப்பாடு போட்டிருக்காரு. வருஷத்தில் எத்தனையோ ஆயிரம் பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. நல்ல உதவிகளை செய்கிறாரு. ஆனால் அவரை தான் என்ன செய்கிறாங்க, குறை சொல்கிறாங்க. குறை சொல்கிறதான வாய்க்கு போஜனம் கிடையாது இல்லையா? அதே போல் இந்த காலை வேலை கூட நான் சொல்கிறேன், பால் டிவி கருணாகரனுக்கு விரோதமாக பேசுகிறவனும் சரி, அவர் குறித்து உட்காந்து நயாண்டி கிண்டல் பண்ணுறவனும் சரி, அவன் சபிக்கப்பட்டவன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, பால் டிவி கருணாகரன் வந்து ஏழைகளுக்கு உதவுகிறார். அந்த வழியை நாங்கள் பயணிக்கிறோம். இது ஜாமக்காரனுடைய ஒரு முயற்சி. அண்ணன் வழியில் நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் நடக்கிறோம். ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, அண்ணன் செய்த நன்மைகள் எல்லாவற்றையும் நான் நினச்சிறேன். இந்த வீடியோக்கு பின்னாடி ஒன் பை ஒன்னாக நான் போடுறேன், எல்லாம் பார்த்து மகிழுங்கள். இது கருணாகரன் செய்கிறதான ஊழியம், இது பவுலடியார் செய்கிறதான ஒரு ஊழியம் சபை, தேவாக்கினி திருச்சபை. இந்த தேவாக்கினி திருச்சபையை நான் சொல்ல போகணும் அப்படின்னா, எல்லாரும் அன்பான சகோதரர்கள், ஒரு ஒரு பாரத்தை ஒருவர் சுமந்து ஒருவருக்காக ஒருவர் தோள் கொடுத்து நிற்கிறதான தேவாக்கினி திருச்சபை. இதில் எல்லா ஜனங்களும் எல்லா சகோதர சகோதரிகளும் அன்பாக இருக்கிறார்கள், அன்பாக பயணிக்கிறார்கள். இதுவே தேவாக்கினி திருச்சபை. தொடர்ந்து பாருங்க வீடியோக்களை.
பின்னாலதான் வெயிட் பண்ணுங்க. அன்னத்தாய்.
அண்ணாத்தாய் வாங்கம்மா, வாங்கிக்கோங்க.
எட்வர்ட்.
ஒரு போர்வை தூக்கிட்டீங்களா? யாராச்சும் ஒருத்தர் உங்களுக்கு வாங்க, போயிட்டு வாங்க.
எட்வர்ட்.
அடுத்து
எட்வர்ட்.
பொருள். அடுத்து போர்வை ஒரு கை.
அமாவாசை.
வாங்கிக்கோங்க.
அமாவாசை.
கோயில்பட்டி மக்கள் மட்டும்தான் வரணும்.
அமாவாசை.
அமாவாசை.
பாஸ்டரால் தானம்மா இந்த உலகமே சுயநலமானதம்மா, இங்கே பிற நலம் தேடுவோர் சுயநலம் மாம்சத்தின் சிந்தையம்மா, பிறர் நலம் இயேசுவின் சிந்தையம்மா, பிறர் பாரம் சுமந்து வாழ்ந்தால் தானே போலாமே பரலோகம், நாம் போலாமே பரலோகம். எங்கே உண்மை சத்தியம், எங்கே உண்மை சத்தியம்? தாகம் என்கிறார் ஜீவ ஊற்றாய் மாறுவோம், தாகம் தீர்ப்போம்.
யாரும் மாற்றுத்திறனாளி இருந்தா ஃபர்ஸ்ட் உட்காந்து சாப்பிடணும். ஹலோ மக்களே, மாற்றுத்திறனாளிகள் கண் தெரியாதவங்க அவங்கள முதல்ல உட்கார வைங்க சாப்பிடுறதுக்கு. மற்றவங்க அவங்க இடத்த பிடிக்க கூடாது. ஹலோ பெரியவர்களே, தாய்மார்களே, கண்ணு தெரியாதவங்க மாற்றுத்திறனாளி தான் ஃபர்ஸ்ட் உட்காந்து சாப்பிடணும். மற்றவங்க யாரும் போயிட வேண்டாம், முந்தி போகாத. மாற்றுத்திறனாளிகள் தான் ஃபர்ஸ்ட் போய் உட்கார்ந்து சாப்பிடணும். மாற்றுத்திறனாளிகளுக்கு தான் முதல்ல இடம் கொடுக்கணும். மற்ற யாரும் உட்கார்ந்துடாதீங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு தான் ஃபர்ஸ்ட் இடம் சாப்பாட்டுக்கு. அப்படியே வாங்க, மாற்றுங்க. எல்லாரும் மாற்றுத்திறனாளிகளை முதல்ல சாப்பிட விடுங்க. அடுத்து நம்ம என்ன செய்யலாம்? நல்லா இருக்கவங்க உட்கார்ந்து சாப்பிடலாம். நல்லா கைகால் நல்லா இருக்கிறவங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு போய் சாப்பிட இடம் கொடுங்க. வாங்க சாப்பிடலாம், வாங்க. ஏற்கனவே கொடுத்துட்டீங்க நீங்க, இருந்தாலும் உங்கள் கையால கொடுங்க. யாரும் நல்லா இருக்கிறவங்க பொறுமையா இருங்க. மாற்றுத்திறனாளிகள் மட்டும் சாப்பிடுற. காமராஜ் போய் சாப்பிட்டு வரலாம். அப்புறம் கூட வந்து நீங்க காணிக்க போடலாம். நீங்க போய் சாப்பிட்டு வாங்க.
திறந்து உள்ள போட்டு இருப்பா சில்லறையெல்லாம். சின்ன பிள்ளைய கொடுக்குற காணிக்கைகளை பெரும்பாலான சின்ன பிள்ளைய 100 ரூபா தான் போட்டிருக்கு இது வரைக்கும். பரவாயில்ல, நம்ம சபையில ஏழ்மையில இருந்தாலும் சின்ன பிள்ளைய கூட என்ன செய்யுது, 100 ரூபாயை போடுதுப்பா. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்பொழுது காணிக்கை எண்ணிடுவோம். எண்ணி அதை நம்மளுடைய மக்களுக்காக செலவு வாங்க. ஏன் நம்பரா நான் போகும்போது வாங்கி கொடுக்குறோம். டைம் இருக்கு, இன்னும் பொறுமையா கொடுப்போம், அப்ப வாங்கி. அப்படியா? என் நம்பர் வாங்கி. அப்படியா? சரி, நம்பர் கொடுக்குறேன் உங்களுக்கு. சரி சரி, என் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன்.
என்ன தனியாக கொண்டு இருக்கீங்க? எப்படி சாப்பாடலாம்?
அந்த அவரும் ஒத்தையில விட்டுட்டா பிரிஞ்சு காணிக்க போட போனவர்
ஆ ஆ சாப்பாடு நல்லா இருக்கா?
சூப்பர், நல்லா எல்லாம் நல்லா டேஸ்டா இருக்கு.
ஆ
அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை.
ம்.
இந்த மாதிரி 3 நேரம் யாரும் திருப்தியா இந்த அவரை ஒத்தையில விட்டுட்டோன்னா அதான்
எப்படி நண்பா, சாப்பாடு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆ
பிரெட் அல்வா மட்டும் கொஞ்சம் கொண்டாங்க.
ஆ புரியல.
பிரெட் அல்வா, பிரெட் அல்வா.
வைப்பாங்க வைப்பாங்க. சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடு, கையை வச்சு சாப்பிடு. வருவா ஊற்றுவாங்க இருங்க.
வைப்பாங்க வைப்பாங்க வைப்பாங்க, சாப்பாடு வைப்பாங்க. யாரு? இங்கேதான். ஏன் கீழே கொண்டுக்கிறீங்க?